அரச பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். Clean Sri lanka திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண அலுவலர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் திருமதி சாரதாஞ்சலி மனோகரன் கலந்து கொண்டு Clean Sri lanka வேலை திட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை வழங்கினார். அரசாங்க அலுவலர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்தார். இதன் பின்னர் உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர் Clean Sri lanka வேலை திட்டம் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்பதனையும் இந்த அரசாங்கத்தின் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு என்றும் குறிப்பிட்டார்.
கட்டடங்கள் கட்ட வேண்டி இருக்கும், சில தேவைகள் இருக்குது. அன்னை நேற்று அங்கே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து கதைக்கு சொல்லிக்கணும், இங்கே இந்த கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையில் எங்கேயோ ஒரு பொது வாஷ்ரூம் அங்கே இருக்கின்றது. அந்த போகிறதுக்கு இது ஒரு அப்படியான அது இல்லை, ஒரு இடமும் இல்லை. அது இருந்தாலுமே அது எவ்வாறான நிலையில் இருக்கின்றது தான் அது மிக முக்கியமானது. அது நடுக சொல்லப்படுகிறது. அப்படியான அது சில சில மாற்றங்கள் நாங்கள் உடனடியாக செய்யலாம். எங்கண்ட நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம். உடனே அந்த மக்களுடைய சேவைகளை எவ்வளோ விரைவாக செய்கிறோம், மற்றது எவ்வளோ அன்பாக செய்கிறோம், அது என்றதான் அதில் மிக முக்கியம். எவ்வளோ விரைவாக செய்கிறோம்ன்றதில் இது அதை நாங்கள் முதல் மாற்றினாலே எல்லா எல்லாத்தையும் கொண்டெல்லாம் உடனடியாக. ஆகவே இதை முக்கியமாக செய்ய வேண்டியது நாங்கள் விரைவாக செய்ய வேண்டியது. என்றால் இவ்வளோ காலமும் உண்மையிலே ஒரு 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 பாரிய ஒரு வித்தியாசத்தை நாங்கள் காண்றோம். என்னென்றால் இப்போ கன இடங் கன இடங்களில் ஒரு வேலையை செய்ய முடியாமல் இருக்கிறது. அன்றைக்கு கூட ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் சொல்லியிருந்தார் என்றால், ஒரு அலுவலகத்துக்கு நாங்கள் போகின்ற பொழுது அதை நான் கன்னடங்களில் சொன்னான், செல்கின்ற பொழுது நாங்கள் அந்த அலுவலகத்தில் யார் அங்கே இருக்கணுமென்று தெரிஞ்சாக்கள் இருக்கணுமோன்னு பார்த்து போட்டு தான் நாங்கள் அந்த அலுவலகத்துக்கு போகிறோம். எங்களுக்கும் இருக்குது தான், நாங்களும் அப்படி தான் செய்கிறோம். நாங்கள் அங்கே யாரோ ஆள் இருக்கோண்டு பார்த்து போட்டு தான் போடுறோம் ஒழிய, ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் அப்போ என்னென்று போய் அந்த அலுவலகத்தில் போய் இந்த கடமையை செய்கிறதுன்றது என்ன என்ன அது உங்களுக்கே விளங்கும், என்னென்று செய்யலாம். அப்போ அப்படி அந்த நிலையை நாங்கள் மாற்ற வேணும். அது எங்கெல்லாம் இருக்குது அந்த அந்த நடத்தைகள் வந்து எங்கெல்லாம் அது உடனே செய்யக்கூடியது உண்டு. நாங்களே அதுக்கு பார்த்து கொண்டிருக்கணும், அது செய்யலாது இது செய்யலாதுன்னு. அவை உடனடியாக செய்கிறதுக்கு அவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகவும் எங்களுடைய வடக்கு மாகாணம் அது எல்லாவற்றிலும் முன்னணியில் நின்று செயல்படுத்துறதுக்கு எல்லாரும் ஒத்துழைத்து நாங்கள் செய்ய முடியும். செய்ய முடியாதென்று எதுவும் இல்லை, எங்களால் செய்ய முடியும். அதை நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து செய்வோம் என்றதை கூறிக்கொண்டேன். நன்றி.
மாகாணத்தினுடைய செயற்பாடுகளை பொறுத்தளவிலே குறிப்பாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பொழுது அவர்கள் இரு விடயங்களை குறித்திருந்தார்கள். குறிப்பாக தங்களுடைய அமைச்சினூடான நிலமைச்சுக்கூடான மாவட்ட மற்றும் பிரதேச செயலக கிராம சேவக ஒழுங்கிலே நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சி ஒழுங்குக்கு சமாந்திரமாக சிவில் அமைப்புகளை கொண்டதாக மக்களுடைய தேவைகளை கொண்டு வருகின்ற நோக்கத்தோடு நடைபெறுகின்ற அமைப்பு கூடாகவும் அந்த வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்படுவதாகவும், மாகாண சபைக்குரிய பொறிமுறைகளை கொண்டு வருவதிலே எவ்வாறாக அந்த பொறிமுறையோடு இதை இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற அந்த வேலை திட்டம் சார்ந்ததான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த வகையிலே குறிப்பாக எங்களுடைய உள்ளூராட்சி அமைப்புகளை பொறுத்தளவிலே மிக முக்கிய பொறுப்பு இந்த மாகாண சபைகளுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டிய பொழுது அதை ஏற்றுக்கொண்டவர்கள் குறிப்பாக அந்த மாகாண சபையுடைய உள்ளதாக இந்த மாகாணத்தினுடைய மாகாண உள்ளூராட்சி சபைகள் சம்பந்தமாக அவருடைய உள்ளூடுகளும் பொதுவாக பெறுமதியாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார்கள்.
அதே மாதிரி corruption perception index, Transparency International ஒவ்வொரு வருஷமும் ஊழல் சம்பந்தமாக பொதுமக்கள் என்ன நினைக்கிறோம் என்றதை அறிஞ்சு அதன்படி நாடுகளை ரேங்க் பண்ணும். அதில் இலங்கை ஸ்கோர் பண்ணின மார்க்ஸ் வந்து நூற்றுக்கு முப்பத்தி நாலு. ரஷனலாக பாஸ் மார்க்ஸ் இல்லை.
தண்ணி போத்தல் ஒன்றை கொண்டு தந்தவன் நீங்கள் அதை இதை இனிமேல் மாகாண சபையில் தவிர்த்து கொள்ள சொல்லி நீங்கள் சொன்னீங்க. இதை நாங்களும் நிறைய சந்தர்ப்பங்களை யோசித்த நாங்கள் இல்லை நாங்களும் நிறைய சந்தர்ப்பங்களை யோசிக்கிறது. இப்போ நானோடு கருத்து கேட்கிறேன் என்றால், இப்போ பிளாஸ்டிக் போத்தில் இப்போ நாங்களாக தவிக்கிறதுன்னு பார்க்க ஏன் இலங்கை அரசாங்கம் பிளாஸ்டிக் போ தண்ணி போத்தில் பேன் பண்ணக்கூடாது? அந்த பொலித்தீன் அதுகளை இலங்கை அரசாங்கமே அங்கேயே பேன் பண்ணி விட்டால் இங்கே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த போத்தல்கள் என்ற அப்படியானதுகள் எங்களுக்கு ஒரு பெரிய சிரமமாக இருக்காது தானே? அது ஒரு கருத்து.
Thanks.
அரசு சேவையில் மக்கள் நம்பிக்கை வைக்கும் வகையில் செயலாற்ற வேண்டும். அரசாங்க பணியாளர்களை அதற்கு தரப்படுத்தும் வகையில் ஐடெக் திட்டத்தின் ஊடான பயிற்சிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் வேண்டுகோள் விடுத்தார். வடக்கு மாகாண அரசு சேவை பட்டதாரிகள் சங்கத்தின் கோரிக்கையின் பேரில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்திற்கு, அதாவது ஐடெக் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் முறைமை தொடர்பான விழிப்புணர்வு கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் கலாசார நிலையத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர் உரையாற்றும் பொழுது,
மாற்றத்தை ஏற்படுறது இந்த மூன்றும் அதில் பயிற்சிகள் மிக முக்கியமானவை. இந்த காலத்துக்கு காலம் நாங்கள் பயிற்சிகள் வைப்பது அவர்களுடைய வினைத்திறனை மேம்படுத்துவதற்காக அந்த வகையில் இந்த பயிற்சிகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. நாங்கள் நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் சரி, அப்பொழுது இருந்த இந்திய துணை தூதுவர்கள், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த முன்னைய துணை தூதுவர்கள் கூட அடிக்கடி சொல்வார்கள், உங்கள் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சிகளை இந்த மாகாணத்தினர் கூடுதலாக பயன்படுத்துவதில்லை என்று நடுக கூறி வந்தார்கள். நாங்கள் உண்மையிலே அது எங்களுக்கு முன்னிலே ஒரு வேதனை என்ற ஒன்றுதான் கூடுதலானவர்கள் இதில் பங்கு பெற்ற வேணும். வருங்காலத்திலே நாங்கள் அதை நிச்சயமாக கூடுதலானவர்களை அனுப்புவதற்கு முயற்சிப்போம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். உண்மையிலே நாங்கள் அந்த இந்திய துணை தூதரகம் இங்கு ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் நமது எமது வடமாகாணத்துக்கும் இந்திய துணை துணை தூதரத்துக்கும் இடையான உறவுகள் பல மிக நெருக்கமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அவர்கள் அதை இந்த பயிற்சிகளை மட்டுமல்ல, இந்த அந்த இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு ஊடாக பெறப்படுகின்ற பயிற்சிகளை மட்டுமல்ல, பல அபிவிருத்தி திட்டங்களையும் எங்களுக்கு இந்திய அரசாங்கம் தான் செய்து கொண்டிருக்கிறது, செய்து தந்திருக்கின்றது, செய்து கொண்டும் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்னே இந்திய வீட்டு திட்டம் வந்து இப்பொழுது இந்தியன் வீட்டு திட்டம் தான் கூடுதலாக அழைக்கப்படுகின்றது என்றால் அது இந்திய அரசாங்கத்தினே அது ஒரு மாபெரும் கூட கூடுதலான இந்த இடம்பெயர்ந்து மீள குடியமர்த்தப்பட்ட பின்னர் வழங்கப்பட்ட அந்த வீட்டு திட்டம் கூட மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையிலே நாங்கள் இந்திய அரசாங்கத்திற்கும் எங்களுடைய துணை தூதரகத்துக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்திலே எமது இந்த ஆர்வமாக உள்ள அதில் தாங்கள் தங்களுடைய சேவையை மேம்படுத்துவதில் உறுதியாக இருக்கின்ற பட்டதாரி உத்தியோகத்தர்கள், அதில் முக்கியமாக எங்களுடைய பிரதி பிரதம செயலாளர் பயிற்சி அவர்களுக்கு அதில் அதை விண்ணப்பிக்கலாம். அவர் அதில் ஆர்வமாக இருக்கிறார். அந்த வகையிலே வருங்காலத்திலே கூடுதலானவர்களை அனுப்புவதற்கும் நமது வடமாகாணத்தினுடைய சேவைகள் மேம்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றன. நாங்கள் எவ்வளவு விரைவாக விரைவாக சேவை வழங்குவோம் என்றதும், எவ்வளவு ஒரு அன்பாக சேவை வழங்குவோம் என்றதும், மற்றது ஒரு தரமாக சேவை வழங்குவோம் என்றதுதான் மிக முக்கியமானது. சேவைகளை நாங்கள் வழங்குவோம் என்றது அல்ல, மிக விரைவாக வழங்குறதெல்லாம் இருக்கிறது. எவ்வளவு விரைவாக நாங்கள் வழங்குவோம் என்றது, எங்களுடைய மக்களை நாங்கள் கூடுதல் விரைவாக மீண்டும் இரண்டாவது இடம் அவர்கள் ஒரு சேவை கண்டு வரக்கூடாது. அவை அவர்களை அவர்களுடைய அவர்களை திருப்திப்படுகின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அவை இப்பொழுது நான் நினைக்கிறேன், நீங்கள் பத்திரிகைகளை பார்த்திருப்பீர்கள், நமது ஜனாதிபதி அவர்களும் அதை தான் கூறுகிறார். என்னென்று சொன்னால், ஒரு அலுவலகத்துக்கு செல்கின்ற பொழுது நாங்கள் அங்கே அந்த அலுவலகத்தில் யார் வேலை செய்கிறார்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா என்று முதல் அல்லது ஆராய்ந்து பார்த்து, அல்லது உங்களுடைய நண்பர்கள் மூலம் அங்கே இருக்கிறார்களோ, அவர்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் நேரம் பார்த்து தான் நாங்கள் அலுவலகங்களே போகக்கூடியதாக இருக்குது. நாங்கள் போகிறவர்களே அப்படித்தான் அங்கே யார் வேலை செய்கிறார்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தான் போ போகிற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவ்வாறு இல்லாமல் யாரும் ஒரு தினம் நேரடியாக போய் ஒரு விரைவான சேவை பெறணும்னு அந்த மாற்றம் அடைய வேணும். அதுதான் முக்கியமானது. யாரும் ஒரு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஆளும் வேலையும் விரைவாக அந்த சேவை அடைய வேணும். அப்போ அது அந்த மக்கள் நம்ப தகுந்த மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற சேவையாக நாங்கள் சேவை செய்கின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதில் எங்களுடைய வெற்றி தாங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த சேவையை வளம்படுத்துவதற்கு, மேம்படுத்துவதற்கு இவ்வாறான பயிற்சிகள் மிக அத்தியாவசியமானவை, முக்கியமானவை. அந்த வகையிலே இந்த பயிற்சிகளை எங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்ற எமது இந்திய அரசாங்கத்துக்கும் நமது அதை அதை எங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இந்திய துணை தூதரகத்துக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் நன்றி.
வடக்கு மாகாணத்திலிருந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது.
இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளியும் கலந்து கொண்டார். இத்துடன் இந்த செய்தி நிறைவு பெறுகிறது.